Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் எந்த நேரத்தில் சாப்பிட்றது அப்படிங்கிறத பற்றி. நார்மலாகவே நம்ம ஒரு நாள் சாப்பிட்டோன்னா அடுத்த நாள் வந்துட்டு முந்தின நாள் எந்த டைமில் சாப்பிட்டோமோ அதே டைமில் வந்துட்டு நெக்ஸ்ட் டேவும் நமக்கு பசிக்கும். இது எல்லாருமே வந்து நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம உடம்பை நம்மளே பழக்கி கொடுக்கறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போது நம்ம உடம்புக்கு வந்து நம்ம தான் எஜமானர். நம்ம உடம்புல உள்ள மெட்டபாலிசம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய பொறுப்பு. நம்ம வந்து சாப்பிட்ற பொருட்கள் வந்து சீக்கிரம் ஜீரணமாகணும்னா அதுக்கு டைம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது என்ன? அதாவது ஒரு பெரிய ஃபாஸ்டிங் இருப்போம், அந்த ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு பேர் தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது வந்து டின்னரில் இருந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 மணிலேருந்து 12 மணி நேரம் கேப் இருக்கும். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறது வந்து அதனால் காலையில் எந்திரிச்சு 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரத்துக்குள்ளே மேக்ஸிமம் சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்துட்டு ஐடியலாக ஒரு நார்மலான ஒரு மனுஷன் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு தான் எந்திக்கிறது தான் நம்ம முந்திலேருந்து பழக்கமாக இருந்திருக்கும். இப்போ வந்து லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி வேரியாக இருக்கும். சரி, நான் நார்மலாக ஜென்ரலாகவே சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ஐடியல் டைம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படிங்கும்போது வந்துட்டு 7லேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே சாப்பிட்டுக்கணும். சரிங்களா? ஸோ மிஞ்சி போனால் ஒரு 9:30 மணி 10 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. இல்லை எனக்கு வந்து அதுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஏர்லியராகவே சாப்பிடுங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லைன்னா ஏதாவது ட்ரிங்க் ஐட்டம் மாதிரி எடுத்துக்கோங்க, ஜூஸோ இல்லை வந்து ஒரு பிளாக் காஃபியோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 10 மணிக்கு அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இப்போது லன்ச் டைம்னு எடுத்துப்போம். லன்ச் டைம் அப்படிங்கும்போது வந்து பொதுவாக வந்துட்டு நீங்கள் ஹோட்டல்ஸே எடுத்துக்கிட்டாலுமே லன்ச் வந்து எப்போ 11:30 மணிலேருந்து நமக்கு வந்து 3:30 மணி வரை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் சொல்ல ஐடியலான லன்ச் டைம் அப்படிங்கும்போது வந்து பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து இப்போ காலையில் வந்து உணவு சாப்பிட்ருப்பீங்களா, காலை உணவு சாப்பிட்டதுலேருந்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் கேப் இருக்கலாம். சரிங்களா? நார்மலாக வந்து லன்ச் வந்து ஒரு 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லை எனக்கு டைம் இல்லை, இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு 3 மணி மேக்ஸிமம் 3:30 மணி இதுக்குள்ளே சாப்பிட்ருங்க. சரிங்களா? நான் முன்ன சொன்ன மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் டைம் வேணும். ஏன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக கொஞ்சம் ஹெவியாக தான் சாப்பிட்ருப்போம், அது டைஜஷன் ஆகிறதுக்கு நமக்கு டைம் கொடுத்தே ஆகணும். சரிங்களா? இப்போ அடுத்தது டின்னர், இரவு உணவு. இரவு உணவு வந்து நம்ம எப்படி சாப்பிடணும்னா நம்ம லஞ்ச் டைம்ல இருந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் 3லேருந்து 4 மணி நேரம் ஒரு கேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரவு உணவை வந்துட்டு சாயங்காலம் ஒரு 5 மணிலேருந்து முடிஞ்சால் 8 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. ஏன்னா நான் 5 மணின்னு ஏன் சொல்கிறேன்னா, வெஸ்டர்ன் கல்ச்சர் எடுத்துக்கிட்டீங்க, அதாவது மற்ற நாடுகளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட டின்னர் டைம் வந்து மேக்ஸிமம் வந்து 5லேருந்து 6 மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்களாம். ஏன்னா அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து 9-10 மணிக்கு படுத்துடுவாங்க. அவங்க டைஜஷன் வந்து சீக்கிரம் நடக்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு இந்த 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே சாப்பிடுவாங்கன்னு சொல்கிறோம். நம்மளால் அப்படி சாப்பிட முடியுமான்னு கேட்டால் அது சந்தேகம் தான். முடிஞ்ச அளவுக்கு 5லேருந்து 6 மணிக்குள்ளே சாப்பிடுங்க. இல்லை முடியல அப்படின்னா வந்துட்டு 5லேருந்து ஒரு 8 மணிக்குள்ளே டின்னரை முடிச்சிடுங்க. மேக்ஸிமம் வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு 8 மணிக்குள்ளே சாப்பிட்றது நல்லது. என்னால் முடியலை அப்படி நான் வேலைக்கு போய்ட்டு லேட்டாக வரேன் அப்படிங்கும்போது வந்துட்டு ஒரு 9 மணிக்குள்ளே நீங்கள் டின்னர் மேக்ஸிமம் முடிச்சிடுங்க. இப்போ இந்த டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நடுவில் எப்போவுமே வந்துட்டு ஒரு 8 மணிலேருந்து 12 மணி நேரம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் பண்ணுறதுனால என்னென்னா உங்களோட ஹெல்த்தில் வந்துட்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். உங்களோட டைஜஷன் ஆகட்டும், இல்லை பாடியில் உள்ள ஒவ்வொரு ஆர்கன்ஸ் ஆகட்டும், உங்கள் ஹார்ட்டு, லிவர், இன்டெஸ்டைன் இந்த மாதிரி உள்ள உள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு தானாகவே டீடாக்ஸ் ஆகும். அவங்களோட ஹெல்த்தும் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். இப்போ வயிறுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டைஜஷனுக்கு கொடுக்கக்கூடிய வேலை நேரத்தை நம்ம கம்மி பண்ணோம்னா மற்ற பாடி ஆர்கன்ஸ் வந்து கொஞ்சம் வேகமாக வந்து செயல்படும். வேகமானா அது ஹெல்த்தியான முறையில் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து செயல்படுறதுனால வந்துட்டு என்னென்னா இப்போ வந்து இன்டெஸ்டைன் வந்து காலையிலே வந்து எம்டி ஆகும் உங்களுக்கு. ஸோ லிவருக்குன்னு ஒரு டைம் இருக்கும், லங்ஸுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், ஹார்ட்டு செயல்படுறதுக்குன்னு வந்துட்டு அதோடைய பியூரிஃபிகேஷன் டைம்னு ஒரு சில டைம்லாம் இருக்கும். நார்மலி வந்து ஹார்ட் வந்து தொடர்ந்து துடிச்சிட்டு தான் இருக்கும். அதுக்காக ஹார்ட் வந்து தனி நேரம் இருக்குமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஸோ எல்லா ஆர்கன்ஸுக்குமே அதுக்கு ஒரு ரெஸ்ட் ஸ்டேஜ்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு அதுக்கு ரெஸ்ட் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இதில் வந்துட்டு ஸ்டொமக்குக்குமே நம்ம ரெஸ்ட் கொடுக்கறது தான் இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போல் வந்துட்டு எப்போவுமே டின்னருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நான் சொன்ன மாதிரி கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மேற்கொடி சொன்ன மாதிரி பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் முடிஞ்ச அளவுக்கு டைம்க்கு முடிச்சிடுங்க. இது போக நீங்கள் வந்து டே டைம் நான் வந்து ஒர்க் பண்ண சாரி நான் டே டைம் தான் தூங்குவேன், நைட்டு வந்து தான் முழிச்சிருப்பேன், என்னோட ஒர்க் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும், லைஃப் ஸ்டைலே வேறு அப்படிங்கிறவங்க வந்துட்டு நான் சொன்ன மாதிரி எந்திரிச்சதுலேருந்து அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் கேப் வச்சுக்கோங்க சாப்பிட்றதுக்கு. அது போல் வந்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அந்த கேப் வச்சுக்கோங்க, அதாவது டின்னருக்கு. ஸோ இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு எப்போவுமே 3லேருந்து 4 மணி நேரம் கேப்பு. ஸோ இதை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணி உங்கள் லைஃப் ஸ்டைலை வந்துட்டு நீங்களே வந்து டிசைன் பண்ணிக்கோங்க. நான் சொன்னது ஒரு பொதுவான டெம்ப்ளேட் தான். இந்த டெம்ப்ளேட்டை உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, இன்னும் ஒரு வேற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டில் நான் உங்களை இன்னொரு நாள் வந்து சந்திக்கிறேன். Until then, bye bye.